உலக அளவுல இ காமர்ஸ்ன்ற எலக்ட்ரானிக் வர்த்தகம் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டு வந்துட்டு இருக்கு. இந்த வர்த்தகத்து மூலமா நம்மளால வீட்ல இருந்தபடியே மொபைல் இல்லைன்னா கணினி மூலமாவே நாம பொருட்களை வாங்க முடியும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கடந்த சில ஆண்டுகள்ல இ-காமர்ஸ் வர்த்தகம் ரொம்ப பெரிய வளர்ச்சியை கண்டுட்டு வருது. அமேசான், பிளிப்கார்ட், மித்ரா, மீஷோ அப்படின்ற மாதிரி நிறுவனங்கள் இந்திய வர்த்தகத்துல ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. விற்பனையாளர்கள் தங்களோட பொருட்களை இணையதளத்துல பதிவு செய்யறதுனால வாடிக்கையாளர்கள் அதை பார்த்து தேர்வு செஞ்சு பணம் செலுத்தி வாங்கிக்கிறாங்க. இந்த இணையதளம் பொருள் விநியோகம், பண பரிவர்த்தனை, வாடிக்கையாளர் சேவைன்னு இது எல்லாமே கவனிச்சுக்குது. இதன் மூலமா நம்ம வீட்ல இருந்தபடியே எந்த பொருளைனாலும் வாங்கிக்கலாம். 24 மணி நேரமும் சேவையும் இருக்கு, தள்ளுபடி சலுகைகள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள இருக்கு. இப்போ இதையெல்லாம் ஓரங்கட்டுற மாதிரி தமிழக அரசு சிறு குறு தொழில் முனைவோருக்காக பொருள் விற்பனை செய்யறதுக்காக தமிழக அரசு ஒரு இணையதளத்தை உருவாக்கி இருக்கு. இனி அமேசான், அஜியோலாம் ஓரம் போக வேண்டியதுதான்.